உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒவ்வொரு நாளும் நாம் வெற்றி பெற முடியுமா? தினமும் இப்போ தினப்பலன் சொல்வதைப் போல தினமும் ஒவ்வொரு ராசிக்காரர் 12 ராசிக்காராலும் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நிச்சயமாக சொல்லுகின்றேன், இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேச ராசி தொடங்கி மீன ராசி வரைக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் தினமும் ஜெயிக்க முடியும். கல்வியில் ஜெயிக்க முடியும், வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும், புதிய ஒரு பெரிய தொழிலாக உருமாற்றுவதற்கு ஜெயிக்க முடியும். அதே போல் பொது வாழ்வினிலே ஈடுபடக்கூடிய நபர்களாக அரசியல்வாதிகளாக இருந்தால் அதில் ஜெயிக்க முடியும். கலைத்துறை, சினிமா துறை, இசை நாட்டியம், எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு சாதாரணமாக வச்சுக்கிடலாம், ஒரு மேஷ ராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினமும் வெற்றிக்கு சூட்சும கணக்கு என்ன? ஒவ்வொரு ஜாதகமுமே வேத சாஸ்திர பிரகாரம் நான் சொல்லுவேன், அதுதான் ஜாக்பாட் அல்லது அதுதான் லாட்ரி சீட்டுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அதை போல ஒரு வழிகாட்டி நீங்கள் வேறு எதுவுமே செய்ய முடியாது. உங்கள் வாழ்க்கையின் உயர்வதற்கு, தாழ்வதற்கு, மனமகிழ்வோடு இருப்பதற்கு ஒன்று நம்ம கூட வருது, நமக்கு வழிகாட்டுது அப்படின்னா ஜாதகம் மட்டும்தான். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய ஜாதக நோட்டு தான் லாட்ரி சீட்டு, பிறந்த நேரமும் காலமும்தான் வெற்றியான நம்பர். இந்த சூட்சும கணக்கை சரியாக ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிடர்கள் அல்லது ஆச்சாரியார்கள், குருமார்கள், கணக்கு தெரிந்த நபர்களிடம் நீங்கள் உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். அப்படி தெரிஞ்சுண்டா விக்ரமாதித்தனை போல தினமும் ஜெயிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நவீன காலம், எல்லாமே மிஷின் மயம், எல்லாமே பணத்தை நோக்கி பணம் தேடுகின்ற அந்த ஓட்டத்தில் மக்கள் இருக்குது. ஆனால் ஜெயிச்சுட்டு வர்ற சூட்சுமம் மட்டும்தான் தெரியல. காரணம் என்னென்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த சில பாடமுறைகளை, சில வழிமுறைகளை நாம் மறந்தது தான் காரணம்.
அப்போ ஒரு வேத ஆச்சாரியாரை உங்களுக்கு நான் வழிகாட்ட வேண்டும், அவ்வளோதான். வேறு எந்த நோக்கத்துக்காகவும் வீடியோ பதிவிடுவதில்லை. நான் என்னுடைய பதிவுகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா எனக்கு நேரம் கிடைப்பதும் போதெல்லாம் உங்களோடு பகிர்வேன். அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் தினமும் வெற்றி பெறுவதற்குண்டான சூட்சும கணக்கு ஜாதகத்தில் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ மேஷராசி ஆண் பெண் இருபாலரும் வச்சுக்கோங்க. வியாபாரி, தொழிலாளி, கூலி தொழிலாளி அல்லது அரசாங்க வேலை அல்லது ப்ரைவேட் கம்பெனியில் வேலை, இந்த மாதிரி எங்கேயாவது வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இருப்பீங்க. இப்போ மேஷராசியாக இருந்தால் சூட்சும கணக்கு எந்த நேரத்தில் போடணும்? அதிகாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே குறைஞ்சது ஒரு 30,000 சூட்சும கணக்கு இருக்குது. தொழில், இப்போ கல்வி படிக்கிறதுக்கு ஒரு கணக்கு, வியாபாரம் செய்கிறதுக்கு ஒரு கணக்கு, தொழில் செய்யக்கூடிய நபருக்கு ஒரு கணக்கு, அல்லது தொலைதூர பயணம், வெளிநாட்டு பயணம், இது மாதிரியான போவதற்கு ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த கணக்கு அதிகாலையில் 6 to 7 மணிக்குள்ளே அந்த சூட்சும கணக்கை போடணும். அப்படி போட்டு வெள்ளைத்தாளிலோ அல்லது நோட்டிலோ எழுதி வச்சு கொண்டு ஒவ்வொரு மேசராசி சகோதரன் அல்லது சகோதரி 2 பேருக்குமே தான் சொல்கிறேன், அதன் வழியை நீங்கள் பின்பற்றி நீங்கள் செயல்பட தொடங்கினால் தினமும் வெற்றி தான். நம்ம ஒரு நபரை பார்க்க போகிறோம், அந்த நபர் நமக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாருன்னா நமக்கு வெற்றி தானே. ஒரு பேங்குக்கு ஒரு பணத்துக்காக போகிறோம், அவர் போனோம்னா நமக்கு அதை சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டா வெற்றி தானே. ஒரு தொழில் ஒப்பந்தம் போட போகிறோம், அந்த ஒப்பந்த நிகழ்வு நாம் நினைக்கின்ற நேரத்தில் வெற்றிகரமாக முடிஞ்சால் வெற்றி தானே. இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சூட்சும கணக்கு போடுகின்ற நேரம் காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள அதிகாலையில் போட்டுக்கிடணும். இது யார் போடணும்? எல்லாம் தெரிந்த ஒரு ஜோதிடர் கணக்குகளை, வானவியல் சாஸ்திர கணக்குகளை திறன்பட எழுதி தரக்கூடிய நபர்களாக இருக்கணும். நான் பொதுவாக ஜோதிடர்களுக்கு எதிரானவன் அல்ல. ஏன்னா இன்றைக்கி ஜோதிட கலையில் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டுருக்கா, வாழட்டும், தப்பில்லை. ஆனால் நம்மளை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு சரியான முறையிலே கணக்கிட்டு அவர்களுடைய வெற்றி நேரத்தையும் சூட்சும நேரத்தையும் கணித்து கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். இப்போ மேச ராசியாக இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே போடணும் அந்த கணக்கு.
கல்வி படிக்கிறதுக்கு ஒரு கணக்கு, வியாபாரத்துக்கு ஒரு கணக்கு. இதை தெரிந்து கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளை வைத்து கொண்டால் மனதில் மகிழ்ச்சி கிடைக்கும், வேலையில் நல்ல லாபம் கிடைக்கும், வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும், படிப்பில் பாராட்டுதல் பரிசு மலை தான். இப்போது ரிஷபராசியாக இருந்தால் இப்போ பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சின்னம் இருக்கிறது. இப்போ மேஷ ராசின்னா ஆடு சின்னம் இருக்கு, ரிஷபராசின்னா காளை சின்னம். இதெல்லாம் நீங்கள் உற்று நோக்கணும், அது என்னன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். காளை சின்னம் இருக்கிறது. காளைனால கடினமான உழைப்பாளின்னு வச்சுக்கிடலாம். சூட்சுமம் தெரிந்து செயல்பட்டால் செல்வந்தன், சூட்சுமம் தெரியாமல் செயல்பட்டால் உழைப்பாளி. இவ்வளவுதான். ஆனால் குடும்பம் சந்தோஷம் நாம் நினைப்பது போல நடக்காது. அப்போ இங்கே என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்? தினம் நம்ம வந்து நம்ம அப்பா அம்மா நமக்கு திறமைக்கு தகுந்த அறிவை கொடுத்துட்டாங்க, இனி நாம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இப்போ இதுக்கு உற்று துணை யார்? அப்பா அம்மாவை தவிர ஜாதக நோட்டு தான். இதை கணிச்சு சொல்லக்கூடிய நபர் நல்ல ஜோதிடரை போய் பார்த்து என்னுடைய காலத்தையும் நேரத்தையும் கணித்துத்தான் நான் செய்கின்ற வேலையில் நான் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காலையில் 7 to 8:30, 7 மணியிலிருந்து 8:30 மணி வரை 1.5 மணி நேரம் சூட்சும கணக்கை போடலாம். அந்த மாதிரி போட்டு உங்களுடைய செயல்பாடுகளை ரிஷபராசி சகோதரன் சகோதரி செயல்பட்டால் செல்வத்தையும் அடையலாம், தினமும் மனமகிழோடு இருக்கலாம், சங்கடம் நம்ம கிட்டையே வராது. கிரகத்தாக்கங்கள் இருக்குது, கிரகம் எனக்கு சரியில்லை, பிறரை பலி போடுவதை முதல்ல நிறுத்துங்க. ஒரு கிரகம் நன்மை செய்யுதுன்னா ஒரு கிரகம் தீமை செய்யும், ஒரு கிரகம் தீமை செஞ்சால் இன்னொரு கிரகம் நன்மை செய்யும். ஒரு கதவு திறந்தால் இன்னொரு கதவு மூடி இருக்கும், மூடி இருக்கிற கதவுக்கு பக்கத்தில் இன்னொரு கதவு திறந்திருக்கும். நீங்கள் இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பதிவை பார்க்குறவா வாழ்க்கையில் சிறப்பான இடத்துக்கு போகணும். ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக நோக்கி நீங்கள் திறமையாக செயல்பட்டால் நீங்கள் வெற்றியாளர் தான். தினமும் வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்ட நேரம் உண்டு. அது என்னுடைய பதிவுகளில் ஏற்கனவே கூட போட்டிருக்கேன். காலத்தையும் நேரத்தையும் பதிவு பண்ணியே போட்டிருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் அதை கூட பாருங்கள். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் தினமும் வெற்றி பெற முடியுமா, தினமும் நாம் தனத்தை பெறுகின்ற வெற்றி நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதான். இப்போ இதுவே மிதுன ராசியாக இருந்தால், காலையில் 10 மணிக்கு தான் சூரிய உதயமாகி கொஞ்சம் தக தக தகன்னு வரணும். அப்படி வரும்போது சூட்சும கணக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் 11 மணிக்கு முடிஞ்சிடும். 1 மணி நேரம்தான் மிதுன ராசிக்கு.
அப்போது மிதுன ராசிக்காரன் என்ன செய்யணும்? 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே சூட்சும கணக்கை போட்டு வாங்கிக்கிடணும். ஆனால் சரியான ஜோதிட வல்லுநரை, உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய குடும்ப ஜோதிடர் அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஜோதிடர்கிட்ட போனாலே அவங்க நேரத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் கணக்கிட தெரியணும், வானவியல் சாஸ்திரம் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். என்னை போல வேதம் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரி, ஆணும் பெண்ணும் இருபாலருக்கும் ஒன்று தான். இதில் வேற்றுமையெல்லாம் கிடையாது. ஆணுக்கு ஒன்று பெண்ணுக்கு ஒன்றெல்லாம் கிடையாது. பெண்ணும் ஜெயிக்கலாம், ஆணும் ஜெயிக்கலாம். காலையில் 10 மணி தொடங்கி 11 மணிக்குள்ளே சூட்சும கணக்கு முடியும். இப்போ இந்த நேரங்களில் என்ன பண்ணலாம்? உயர்கல்வி படிக்கிறவா, வியாபார தொழில் செய்கிறவா, கடை வச்சு நடத்துகிறவா, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சு நடத்துகிறவா, அரசியல்வாதிகள், பெருங்குண்ட தொழிலதிபர்கள், அத்தனை பேரும் இந்த சூட்சும கணக்கு பிரகாரம் அந்த நேரம் நொடி நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதை தெரிஞ்சுட்டு நீங்கள் அந்த வேலையை தொடங்கினா அல்லது செயல்பட தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான், தோல்வி கிடையாது. நாம் ஆளுவதற்காக பிறந்த நபர்கள், நமக்காகத்தான் இத்தனை கடவுள்கள். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொருத்தாளுக்கும் ஒவ்வொரு குலதெய்வம். ஒருத்தருக்கு காளி, ஒருத்தருக்கு இருளாயி, ஒருத்தருக்கு ராக்காயி, ஒருத்தருக்கு முனீஸ்வரன், ஒருத்தருக்கு கருப்பசாமி, ஒருத்தருக்கு ராயன். யோசிச்சு பாருங்க. சரி, குலதெய்வம் இப்படி இருக்குது. பொதுவான தெய்வம் இருக்குதா? இருக்கு. சிவன், முருகன், விநாயகர், பெருமாள், மகாலட்சுமி, பராசக்தி, இதெல்லாம் பொதுவான தெய்வங்கள். இப்போ பொது பலன்னா ஆன்மீகத்தினுடனே இறைவன் பக்தி செலுத்தணும், பரிகாரம் பண்ணணும், அதில் வெற்றி இருக்குது. குலதெய்வம்னா குலதெய்வத்துக்கு போகணும், சூடம் பொருத்தணும், அன்றாடம் குலதெய்வத்தை வேண்டுதணும், துதி பாடணும். அந்த மாதிரி பொது பலன் நமக்கு வேறு ஒரு நிலையை தரும். ஆனால் நம்மளுடைய சொந்த பலன் குலதெய்வத்தைப் போல ஒற்றுணதையாக வெற்றி தரும். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகள். இதுவே கடகராசியாக இருந்தால் வெற்றி சூட்சும கணக்கு எங்கே இருக்கிறது அப்படின்னா, விடிய காலம் 6 மணி தொடங்கி மதியானம் 1 மணி வரைக்கும் இருக்கு. அப்போ லட்சக்கணக்கான சூட்சும கணக்கு இருக்குது கடகராசிக்கு. அந்த கணக்கு பிரகாரம் சரியான கணக்குகளை போட்டு வாங்கி அந்த சீட்டை எப்பவுமே பேக்கெட்டில் வச்சுட்டு நம்ம வேலையை நம்ம செய்யணும்.
அப்படி செய்தீங்கன்னா தினமும் வெற்றி தான், உங்களாலையும் ஜெயிக்க முடியும். கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், பாவிகள் சுபர்கள் எந்த நிலையில் பார்வை செலுத்தி கொண்டிருந்தாலும் கடகராசி ஜெயிக்கலாம். இந்த கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் மட்டும்தான் டைம் நிறையா இருக்குது சூட்சும கணக்கு போடுவதற்கு. இப்போது இதுவே சிம்ம ராசியாக இருந்தால் அவங்களுடைய சூட்சும கணக்கு எங்கே தொடங்குது அப்படின்னா, அவர்களுக்கு காலையில் 11:30 மணிக்கு தான் தொடங்கும். ஏன்னா சூரியன் அந்த ஒரு உச்ச நிலையும் இல்லாமல் மந்திம நிலைக்கு வரணும். அப்போ 11:30 மணிக்கு தொடங்கி 3 மணி வரை செயல்படும் சிம்மராசிக்கு. அந்த நேரங்களில் சூட்சும கணக்கை போட்டு, அதாவது ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன், வியாபாரம் பண்ணணும், அந்த தொழில் செய்யணும்னா அதுக்கு ஒரு சூட்சும நேரம், நிமிடம், காலம் இருக்கிறது. அதில் தொடணும். சரியான நேரத்தை தொட்டான் வென்றான் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரி வியாபாரத்துக்கு ஒரு நேரம், தொழில் தொடங்குவதற்கு ஒரு நேரம், கல்வி பயில்வதற்கு ஒரு நேரம், உறவுகளை சந்திப்பதற்கு ஒரு நேரம். நல்லா சொல்கிறோம்ல, விசேஷம் வைக்கும்போது நல்ல நேரம். ஒரு காலத்திலெல்லாம் கல்யாணம் பண்ணால் ஜாதகம் பார்ப்பா, கல்வி பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கணும்னா ஜாதகம் பார்ப்பா. இப்போ அப்படி அல்ல, தனப்பலன் ஆயிடுச்சு, வார பலனாக ஆயிடுச்சு. கால ஓட்டத்துக்கு தகுந்தாற் போல அதுவும் மாறுபட்டு கொண்டே வருகிறது. அந்த வகையில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி சூட்சும கணக்கை பண்ணும். இப்போ பொதுவாக நமக்கு ஒரு லாட்ரி அடிக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தை எடுத்து கணக்கு பார்த்தாலே தெரியும், இந்த லாட்ரி உண்டா இல்லையா. இந்த இல்லைங்கிற பேச்சுக்கே இல்லை, அதற்கான நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் தொடணும். வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தொட்டால் நீங்கள் குடும்பத்துக்குள்ளேருந்து குதூகலமாக ஜெயிக்கலாம். மனசு எப்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடலாம். ஆன்மீகத்தை தேடுவதாக இருந்தாலும் கூட அதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. காலம் தவறிய நேரம், நேரம் தவறிய வேலை எதுவாக இருந்தாலும் நமக்கு வீணாக போயிடும். இதுவே கன்னிராசியாக இருந்தால், கன்னிராசிக்காரங்களுக்கு சூட்சும கணக்கு எங்கே இருக்கிறது அப்படின்னு நம்ம கணக்கெடுத்தோம்னா பிரம்ம முகூர்த்தத்திலே ஸ்டார்ட் ஆகிடும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா புதன் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறவா அவளுக்கு அதிகாலையில் 4 மணி தொடங்கி 6 மணி 2 மணி நேரம் சூட்சும கணக்கு இருக்குது. இந்த கன்னிராசிக்காரா அந்த கணக்கில் சரியான முறையில் கணக்கு, அதாவது நான் என்ன செய்ய போகின்றேன், நான் தொழில்னா அதுக்கான சூட்சும கணக்கு, கல்வினா அதுக்கான சூட்சும கணக்கு, வியாபாரம்னா இந்த கணக்குகளை போட்டு, அதாவது 4 to 6 2 மணி நேரம் இருக்கிறது கன்னிராசிக்கு.
அப்போ இந்த நேரங்களில் நீங்கள் செயல்படணும். கடனும் தேவையில்லை, மன உளைச்சலும் தேவையில்லை, எப்போவுமே மனமகிழ்ச்சி, நாம் செய்கின்ற வேலையில் வெற்றி, பார்க்குற நபரை கரெக்டாக பார்க்கலாம், எல்லாம் கரெக்டாக நடக்கும். இப்போ இதுவே துலாம் ராசியாக இருந்தால், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவா, சனி பகவான் உச்சம். அப்போ இந்த ராசிக்காராளுக்கு இவருடைய சூட்சும கணக்கு எத்தனை மணி தெரியுங்களா? காலையில் 8 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடும். சூரிய பகவான் அப்படி உதிச்சு வந்துடணும். 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் 11 மணி வரைக்கும் இருக்குது, 3 மணி நேரம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே 30 லட்சம் சூட்சும கணக்கு போடலாம். எத்தனை விதமான தொழில், எத்தனை விதமான வியாபாரம், எத்தனை விதமான பேச்சுக்கள். அப்போ நம்ம குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டியதில்லை, கடன் தொல்லைக்குள்ளே மாட்டிக்க வேண்டியதில்லை, துரோகிகள்கிட்ட அகப்பட வேண்டியது இல்லை. இப்போ இதுவே விருச்சக ராசியாக இருந்தால், விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் காலையில் 11 மணிக்கு தான் தொடங்கும் சூட்சும கணக்கு. ஆனால் சாயங்காலம் 3 மணி வரைக்கும் இருக்கும். அப்போ 11 மணிக்கு தொடங்கி 3 மணிக்குள்ளே சூட்சும கணக்கு போடணும். வியாபாரத்துக்கு ஒரு கணக்கு, தொழில் செய்கிறதுக்கு ஒரு கணக்கு, ஆன்மீக பயணத்துக்கு ஒரு கணக்கு, குடும்ப விருத்திக்கு ஒரு கணக்கு, சந்தோஷத்துக்கு ஒரு கணக்கு. இந்த கணக்கில் தொடணும், அந்த வேலையை செய்யணும். இப்போ நீங்கள் சொல்லலாம், கையில் எந்த பணமும் இல்லை, நானே கஷ்டப்படுறேன், பரம ஏழை, நான் எங்கள் தொழிலதிபராக வேண்டும், இது என்னுடைய ஜாதகம். அந்த தொழிலை தொடங்குவதற்கு என்ன தொழிலாக இருந்தாலும் நான் இந்த தொழிலை செய்ய போகிறேன், இதற்கான நேரத்தை நீ குறிச்சுத்தா அப்படின்னு நீங்கள் அந்த நேரத்தை குறித்து வாங்கிட்டு போயிட்டு அந்த நேரத்தில் அந்த தொழிலை ஆரம்பிங்க. பணம் இல்லைங்க, தொழில் வளரும். அதுதான் கணக்கு, சூட்சும கணக்கு. கையிலேயே லாட்ரி சீட்டை வச்சுட்டு நான் கஷ்டப்படுறேன், நான் மன உளைச்சலில் இருக்கேன், நான் கோர்ட்டு கேஸில் இருக்கேன், இப்படின்னு நிறைய நபர்கள் எல்லா ராசியில் பிறந்தவாலும் இந்த மாதிரி மன உளைச்சலில் இருக்கா. காரணம் என்ன தெரியுமா? கணக்கான கணக்கீட்டாளர் இல்லை, வழிகாட்டி இல்லை அப்படிங்கிறதான் கணக்கு. இதுவே தனுசு ராசியாக இருந்தால், தனுசு ராசிக்கு காலையில் 5 மணிக்கே தொடங்கிறோம், ஆனால் 7 மணிக்கு முடிஞ்சிடும், 2 ஹவர். தனுசு ராசிக்கு காலையில் 5 மணிக்கே தொடங்கிறோம். அதே போல் சாயங்காலமும் 5 மணி டு 7, 2 நேரம் இருக்குது தனுசு ராசிக்கு சூட்சும கணக்கு போடுவதற்கு. அந்த கணக்கின் பிரகாரம் உங்கள் தொழிலை தரும். ஒரு கூலி வேலைக்கு போகிறவனாக இருந்தாலும் கூட இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லு, நான் கூலி வேலைக்கு தான் போக முடியும் அப்படின்னாலும் கூட உனக்கான, உன் ராசிக்கான, உன் பிறந்த நேரத்துக்கான சூட்சும நேரம் உண்டு. அந்த நேரத்தை நீ குறித்து வச்சுக்க, அந்த நேரத்தில் தான் நீ செயல்படணும். அப்படி செயல்படு. கூலி தொழிலாளி சொந்த தொழிலுக்கு தொழிலதிபராக மாறிடலாம், வியாபாரியாக மாறிடலாம். இதுவே மகர ராசியாக இருந்தால், இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் காலையில் இது வந்து என்னென்னா கொஞ்சம் ஒரு ரவுண்டான மணி நேரம் வராது மகரத்துக்கு. மகரத்துக்கு வந்து என்னென்னா ஒரு சில்லற மணி நேரம், அதாவது எப்படின்னா ஒரு 6:40க்கு தொடங்கி 8:15 வரைக்கும் இருக்குது சுட்சும கணக்கு நேரம். இது வேத சாஸ்திரப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நேரத்தில் கார் ஓட்ட போகலாம், ஒரு கார் வாங்கலாம், அல்லது தொழில் தொடங்கலாம், வியாபாரத்துக்கு போகலாம், நண்பனோட சேர்ந்து தொழிலுக்கு போகலாம், ஒரு கூலி வேலைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நீ ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், உயரணும்னா உன்னோட சூட்சும கணக்கில் தொடங்க வேண்டும். அதுதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் மகர ராசிக்காரா, எந்த சில்றனுடைய அந்த நேரங்கள் எது அப்படிங்கிறத கணக்கு வச்சு ஒவ்வொரு நாளும் ஜெயிக்கலாம். இந்த பதிவோட தலைப்பே அதுதான், ஒவ்வொரு நாளும் வெற்றி உண்டா அப்படிங்கிறதான கணக்கு. நிச்சயமாக உண்டு. அந்த லாட்ரி சீட்டுங்கிறது நம்ம ஜாதக நோட்டு, அதில் இருக்கிற வெற்றி நம்பருங்கிறது நம்மளுடைய பிறந்த நேரம். இதுதான் நமக்கு முதல் வழிகாட்டி. அப்பா அம்மாவுக்கு அடுத்து இதுதான் வழிகாட்டும். இப்போ இதுவே கும்பராசியாக இருந்தால், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சாயங்கால நேரம்தான் சூட்சும கணக்கு இருக்குது. 3 to 6. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சாயங்காலம் தான் இருக்குது, 3 to 6. அந்த கணக்கு நேரங்களில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உயர்கல்வி, ஆன்மீக பயணம், தொழில் தொடங்குறது, வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது, இல்லை வியாபார கடைக்கு நம்ம வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்கிறதாக இருந்தாலும் அந்த காலத்தை நீங்கள் தொட வேண்டும். அதை தான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும். இதுவே மீன ராசியாக இருந்தால் 4 to 7, விடிய காலம் 4 to 7 மணி, இந்த நேரங்களில் சூட்சும கணக்கு இருக்குது. அது என்ன சூட்சும கணக்குன்னு சொல்கிறீங்க? அது நல்ல ஜோதிடரை பார்த்து, ஐயா எனக்கான வெற்றி சூட்சும கணக்கை போட்டு கொடுங்க, எனக்கு அந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக குறித்து கொடுங்க, அந்த நேரத்தில் நான் செயல்படுறேன், அல்லது அந்த நேரத்தில் முழிச்சுக்கிறேன், அல்லது அந்த நேரத்தில் குளிக்க போகிறேன், அல்லது அந்த நேரத்தில் நான் சாப்பிட போகிறேன், அல்லது அந்த நேரத்துக்கு நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். எத்தனை இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஜெயிக்கலாம் அன்பு நேயர்களே. இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி, எனது அருமை சகோதரன் சகோதரிகளே, பணம் இல்லை, நமக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லை, எனக்கு திறமை இல்லை, இதெல்லாம் விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் சும்மா பேசுங்க, காசு. இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்தில் பேசுனா காசு. தொழில் செய்கிறதுக்கு எவ்வளவு உலகமும் பறந்து விரிந்து கிடக்கு, பெரிய உலகம், எங்கே வேணாலும் ஓடி சம்பாதிக்கலாம், மனதோடு ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். பொதுவாக பெரியவா என்ன சொல்லுவா? காலையில் நேரத்தில் அதிகாலையில் எந்திரி, ஆரோக்கியமான உணவை உண்ணு, நல்ல வேலையை தேர்ந்தெடு, கல்விக்கு போ, நல்லா படி. எவ்வளவு பழமொழிகள் இருக்கிறது. ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த பதிவு பார்க்கக்கூடிய அன்புள்ளங்களே, உங்களுக்கான அதிர்ஷ்ட நேரத்தை ஜோதிடர்களிடம் குறித்து வாங்கி கொண்டு அதன் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க, வேலையை தொடங்குங்க, படிக்க தொடங்குங்க, ஊருக்கு போகிறதுக்கு தொடங்குங்க, சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு தொடங்குங்க. எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். அன்பு நேயர்களே, இதே போல் திரும்பவும் உங்களை ஒரு நல்ல பதிவோடு சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.